யோக பயிற்சியில் நீங்கள் தொடக்க நிலையில் இருந்து எங்கிருந்து ஆரம்பிப்பது என்று யோசிக்கிறீர்களா? நின்று கொண்டு செய்யும் இந்த மூன்று அடிப்படை ஆசனங்களை பயிற்சி செய்து உங்கள் வலுவை அதிகரித்து பாதுகாப்பான யோக பயிற்சிக்கு அடித்தளமிடுங்கள். திரியக் தாடாசன் வழிமுறைகள். தாடாசனத்தில் நிற்கவும். கால்களை தோள்பட்டை அளவிற்கு அகற்றி வைக்கவும். மூச்சை உள்ளிழுத்தபடி உங்கள் கையை நீட்டவும். உள்ளங்கை மேல் நோக்கி இருக்குமாறு விரல்களை ஒன்றாக பிணைக்கவும். பைசெப்ஸ் காதுகளுக்கு அருகே இருக்க வேண்டும். மூச்சை வெளியே விட்டு உங்களால் முடிந்த வரையில் வலது பக்கம் கீழ் நோக்கி பக்கவாட்டில் சாயவும். இப்போது மூச்சை உள்ளிழுத்து மீண்டும் மையப்பகுதிக்கு வரவும். இதையே மறுபக்கத்திற்கும் செய்யவும். பலன்கள்: இடுப்பின் பக்கவாட்டு தசையை இது தளர்த்தி நீட்டுகிறது. போஸ்டுரல் தசைகளின் வலது மற்றும் இடது குழுக்களை பேலன்ஸ் செய்ய உதவும். கட்டி சக்ராசனா வழிமுறைகள். தாடாசனத்தில் நிற்கவும். கால்கள் தோள்பட்டை அளவுக்கு அகற்றவும். மூச்சை உள்ளிழுக்கும் போது கைகளை மார்புக்கு முன்னால் நீட்டவும். உள்ளங்கைகள் ஒன்றையொன்று பார்த்தவாறு இருக்க வேண்டும். மூச்சை வெளியே விடும்போது வலது பக்கமாக திரும்பி இடது உள்ளங்கையை வலது தோள்பட்டையிலும் வலது உள்ளங்கையை இடது கீழ் முதுகிலும் வைக்கவும். வலது தோள்பட்டைக்கு மேல் பார்க்கவும். இப்போது மூச்சை உள்ளிழுத்து மையத்திற்கு திரும்பி இதையே மறுபுறமும் செய்யவும். பலன்கள்: முதுகின் விரைப்பையும் போஸ்டுரல் பிரச்சனைகளையும் இது சரி செய்கிறது. முதுகெலும்பு மற்றும் இடுப்பின் ஃபிளெக்சிபிலிட்டியை மேம்படுத்துகிறது. நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு இது மிகவும் நல்லது. மலச்சிக்கலுக்கு நிவாரணமாக அமையும். ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்பவர்களுக்கு இது மிகவும் நல்லது. ஊர்த்வ தாடாசனா வழிமுறைகள். தாடாசனத்தில் நிற்கவும். மூச்சை உள்ளிழுத்து உங்கள் கைகளை மேலே உயர்த்தி விரல்களை பிணைத்து உள்ளங்கை மேலே பார்க்குமாறு வைக்கவும். பைசெப்ஸ் காதுகளுக்கு அருகே இருக்க வேண்டும். இப்போது உங்கள் குதிகால் உயர்த்துவதன் மூலம் உங்கள் கால் விரல்களில் நிற்கவும். சாதாரணமாக மூச்சு விட்டபடி அந்த நிலையில் சிறிது நேரம் நிற்கவும். பலன்கள்: உடல் மற்றும் மனதிற்கு இடையேயான சமநிலையை மேம்படுத்தும். ஒட்டுமொத்த முதுகுத்தண்டும் நீட்டிக்கப்படும். ஃபிளாட் பாதம் உள்ளவர்களுக்கு நல்லது. இது பிள்ளைகளுக்கு உயரம் அதிகரிப்பதற்கு உதவும். ஆசனங்களை செய்யும்போது உங்கள் உடலும் மனமும் சொல்வதை கேளுங்கள். உங்களுக்கு ஏதேனும் அசௌகரியம் ஏற்பட்டால் மருத்துவரை அணுகுங்கள். நன்றி.